நண்பர்களே வணக்கம், நான் வெங்கடேசன் பேசுகிறேன். நம்மளுடைய இந்திய வரலாற்றில் டிசம்பர் 2 1984 என்பது ஒரு மறக்க முடியாத தினம். காரணம் பார்த்திங்கன்னா, மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய போபால் என்ற பகுதியில் யூனியன் கார்பைடு என்ற நிறுவனத்திலிருந்து மீத்தைல் ஐசோசயனைடு என்ற ஒரு விஷவாயு வெளியானதனால் சுமார் 5 லட்சத்திற்கும் மேலான மக்கள் மற்றும் இதர விலங்குகள் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்பையும் நிரந்தரமான ஊனங்களையும் உருவாக்கின நாள் தான் 1984 டிசம்பர் 2 மற்றும் 3. நாம் அதை பற்றி 40 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பேசுவதற்குண்டான அவசியம் ஏன் அப்படிங்கிற ஒரு காரணம் நம்ம முன்னாடி இருக்குது. 1969ஆம் ஆண்டிலிருந்து 1984ஆம் ஆண்டு வரை அந்த யூனியன் கார்பைடு நிறுவனத்தில் அவர்கள் சேர்த்து வைத்த பல்வேறுபட்ட கழிவுகள், அதுதான் இன்றைக்கி முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. அந்த விபத்துக்கு பிறகு அந்த நிறுவனம் தொடர்ச்சியாக இயங்கிறதுக்கு தடை செய்த பிறகு அந்த நிறுவனத்தில் சேர்ந்து போன ரசாயன கழிவுகள் எந்த மாதிரியான பாதிப்பை உருவாக்குங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. சுமார் 347 டன் அளவிலான ரசாயன கழிவுகள் அந்த நிறுவனத்தில் ஒரு பகுதியில் சேகரிக்கப்பட்டு வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுமார் 11 லட்சம் டன் அளவிலான மண், மாசுபட்ட மண்ணும், சுமார் 1 டன் அளவிலான மெர்க்குரி என்று சொல்லப்படக்கூடிய பாதரசம் போன்ற ரசாயனங்களும், 130 டன் அளவிலான இதர ரசாயனங்களும் அந்த பகுதியில் இருப்பதாக 2010ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய அறிக்கை சொல்லுது. அந்த அறிக்கை சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் கழித்து 2023ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு புதிய சர்வே செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட கமிட்டி ஒன்று சொல்லுது. 2011ஆம் ஆண்டு முதல்ல சர்வே எடுத்தாங்க. 2023ஆம் ஆண்டு கூடி மீண்டும் அதை பற்றிய ஒரு சர்வே எடுக்கப்படணும், எந்த அளவுக்கு பாதிப்பு உருவாக்கும் அப்படிங்கிறதையும் அரசாங்கம் தான் உருவாக்கப்பட்ட ஒரு கமிட்டி சொல்லுது.
இதுவரையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த கழிவை நீக்குவதற்காக சுமார் 126 கோடி ரூபாய் என்பதை வந்து ஒன்றிய அரசாங்கம் மத்திய பிரதேச அரசாங்கத்துக்கு அதை சரி செய்வதற்குண்டான தொகையாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த தொகையை பயன்படுத்தி போதிய அளவிலான நடவடிக்கை இன்னும் எடுக்கப்படாமல் பல்வேறு காரணங்களால் அப்படியே இருக்குது. இதில் என்னென்னா, இப்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாதிப்பு எந்த அளவுக்கு உருவாக்குது அப்படின்னா, அந்த பகுதியில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கழிவுகளை 10 டன் அளவிலான கழிவுகளை வந்து கிட்டத்தட்ட நீக்கிட்டாங்க. அதே போன்ற முறையில் இன்னும் 337 டன் அளவிலான அந்த கழிவுகளை வந்து நீக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு தொடர்ச்சியான பிரச்சனையாக நம்ம முன்னாடி இருக்குது. ஆனால் சிக்கல் என்ன அப்படின்னா, இதை வந்து நீக்குவதற்குண்டான அந்த வழிவகை தெரியாமல் இன்னைக்கு வந்து அரசாங்கங்கள் அப்படியே நிற்பதும், ஏதேனும் ஒரு காரணத்தினால வந்து அது நகராமல் அப்படியே அந்த இடத்துலையும் இந்த தொடர்ச்சியாக அந்த பிரச்சனை இருப்பதும் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையாக பார்க்குது. இதில் என்னென்னா, அந்த கழிவுகள் மேலாக இருக்குது, திரவமாக, திடப்பொருளாக, அதே மாதிரி செமி சாலிட் என்று சொல்லுவாங்க, கூழ்மமாக நிறைய கழிவுகள் வந்து அந்த பகுதியில் என்ன தேங்கிட்டு இருக்கு. என்னென்னா, மழை பெய்யும் போது மழையினால் அடித்து செல்லப்படக்கூடிய இந்த ரசாயன பொருட்கள் தொடர்ச்சியாக மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய நீரை பாதிக்குது. அதே மாதிரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளையும் பாதிக்குது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு மிகப்பெரிய கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது சார்ந்த நடவடிக்கையை உடனடியாக எடுக்காவிடில் 40 ஆண்டுக்கு பிறகும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழுமையான தீர்வு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் வந்து நம்ம நாட்டில் இருக்குதுங்கிறது மிகவும் கவலை தரக்கூடிய விஷயம். அந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது, அந்த விபத்தினால் வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்தது, அது எப்படி வழக்கு நடந்தது, அது எப்படிப்பட்ட தீர்ப்புகள் வந்தது, அதற்கு எந்த மாதிரியான நிவாரணம் அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டது என்பது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்போ வந்து இந்த மாதிரியான கழிவுகள் நீக்கப்பட்டு முற்றிலும் அந்த பகுதி வந்து விஷமற்ற பகுதியாக என்னைக்கு மாற்றப்படுகிறதோ அன்றுதான் அந்த பகுதி மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நிவாரணமாக அமையும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோ வாயிலாக சொல்ல வர்ற விஷயம். 40 ஆண்டுகள் அந்த மக்கள் வந்து பாதிப்பில் இருக்காங்க. இன்னமுமே அது தொடர்வது என்பது மிகவும் கவலைக்குரியது. இது போன்ற இந்த மாதிரியான சம்பவங்கள் திரும்பவும் நிகழாமல் இருப்பதும், ஏற்கனவே நிகழ்ந்த இந்த சம்பவங்களில் இருந்து இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக தீர்வு அளிப்பதும் தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலாகவும் கடமையாகவும் இருக்குது. இதற்காக போதிய அளவிலான நடவடிக்கையை சம்பந்தப்பட்ட அரசுகள் எடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம இந்த வீடியோவை உங்கள் முன்னாடி பதிவிடுகிறோம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் பதிவிடுமாறு நான் வந்து உங்களுடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.